இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் உங்களை திடப்படுத்தி ஸ்திரப்படுத்துவாராக. இந்த நாளில் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 4வது அதிகாரம் 5வது வசனம் இப்படியாக சொல்லுது, மகிமையானவைகள் மேலெல்லாம் காவல் உண்டாகும் என்று வேதம் சொல்லுது. அன்பானவர்களே, மகிமையான ஒவ்வொன்றின் மேலும் காவல் உண்டாகும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. எது மகிமையானது? யார் மகிமையானவர்கள்? எபேசியருக்கு எழுதின புத்தகத்தில் முதலாவது அதிகாரத்தில் தேவன் இப்படியாக சொல்லுகிறார், அவருடைய மகிமையின் புகழ்ச்சிக்கு சான்றாக நீங்களும் நானும் மீட்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் மகிமையானவர்கள். தேவனுடைய மகிமைக்கு புகழ்ச்சியாய் நீங்களும் நானும் இன்றைக்கு மீட்கப்பட்டிருக்கிறோம். மீட்கப்பட்ட உங்கள் மேல என் மேல தேவன் ஒரு காவலை வைத்திருக்கிறார். மகிமையான ஒவ்வொன்றின் மேலும் காவல் உண்டாகிறது. ஏன் மகிமையான மேல் காவல் உண்டாகிறது என்றால், மகிமையானவைகள் மேல் தேவன் தம்முடைய புகழ்ச்சியாகிய அன்பையும் பரிசுத்தத்தையும் தாழ்மையையும் கீழ்ப்படுதலையும் இச்சையடக்கத்தையும் சாந்தத்தையும் உங்கள் மேல் என் மேல் பொக்கிஷமாய் வைத்திருக்கிறார். இவைகளை நம்மிலிருந்து அகற்றி போடும்படியாக பொல்லாங்கான சத்ரு இந்த நாள்ல நம்முடைய எல்லைகள்ல சுத்தி திரிந்தாலும் நீங்கள் எதிர்த்து நின்று சொல்ல வேண்டிய ஒரு காரியம், பொல்லாத சத்ருவே, தேவனுடைய காவல் என்னை சூழ்ந்திருக்கும் வரையில உன்னால ஒன்றுமே செய்ய முடியாது. தேவன் யோபுவை சுற்றிலும் ஒரு காவல் வேலியை வைத்திருந்தார். சத்ருவால் உட்புக முடியல. ஓடி போனா தேவனிடத்துல போய் சொன்ன, ஆண்டவரே, நீ அவனை சுற்றிலும் காவல் அடைத்து வைக்கவில்லையோ என்று கேட்டது போல இந்த காலை பொழுதுல மகிமை யாக்கப்பட்ட இயேசுவின் இரத்தத்தினால இயேசுவின் புகழ்ச்சிக்கு சான்றாக மகிமையாய் மீட்கப்பட்ட உங்கள் மேல் என் மேல் பரலோகம் ஒரு காவலை வைத்திருக்கிறது என்பதை நீங்கள் இருதயத்தில் விசுவாசித்து நீங்க போகிற இடங்கள் எல்லாம் அந்த காவலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். அன்பானவர்களே, பரலோகம் உங்களுக்காய் எனக்காய் காவலாய் இறங்கி வந்திருக்கிறது. இந்த நாள்ல அதன் எல்லா பயன்பாடையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஆண்டவரே, உம்முடைய மகிமையின் புகழ்ச்சிக்காக நீர் எங்களை மீட்டெடுத்திருக்கிறீர். எங்கள் மேல் உம்முடைய பரலோகத்தின் காவலை நீர் வைத்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த காவலோடு கூட இந்த நாள்ல நடந்து சென்று எல்லா காரியங்களையும் ஆண்டவரே நாங்கள் ஜெயமெடுக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.